பாலக்கோடு அருகே பெண் தீக்குளிக்க முயற்சி, வேடிக்கை பார்த்த காவல்துறை, வருவாய்த்துறை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த வேப்பிலை அள்ளியை சேர்ந்த விவசாயி சுப்பிரமணி. இவருக்கு சொந்தமான நாற்பது சென்ட் விவசாய நிலத்தை அதே பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் சுப்பிரமணியன் தந்தைக்கு சுயநினைவு இல்லாத போது அவரது பெயருக்கு தானமாக நிலத்தை பெற்றுள்ளார். இதனை அறிந்த சுப்பிரமணி உடனடியாக பத்திரத்தை ரத்து செய்துள்ளார். நிலம் தொடர்பாக வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. வழக்கு நிலுவையில் உள்ள போதே வருவாய் ஆய்வாளர் கோகிலா, மகேந்திரமங்கலம் சப் இன்ஸ்பெக்டர் சரசு ஆகியோர் நீதிமன்ற தீர்ப்பு முருகனுக்கு ஆதரவாக வந்துவிட்டதாக கூறி நிலத்தை அளக்க முற்பட்டனர். இதனால் சுப்பிரமணிக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் அதிகாரிகள் அத்துமீறி நிலத்தை அளக்க நெல் வயலில் இறங்கினர். இதனால் விரக்தியடைந்த முருகனின் மனைவி நாற்பத்தைந்து வயதான மாதம்மாள் உடல் முழுவதும் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயன்றார். இதனை தடுக்காமல் அங்கிருந்த போலீசாரும் வருவாய்த்துறையினரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். பின் அக்கம் பக்கத்தினர் ஓடி சென்று தீக்குச்சியை அணைத்து மாதம்மாளின் மீது தண்ணீர் ஊற்றி காப்பாற்றினர். யார் செத்தாலும் பரவாயில்லை, நிலத்தை அளந்தே தீர்வேன் என நினைக்கும் அதிகாரிகளின் இந்த செயல் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஊர் வந்து வேப்பிலள்ளி. நாங்கள் வந்து எங்கள் தாத்தா வந்து வாய் மூலியமாக பிரித்து கொடுத்த சொத்தை வந்து நாங்கள் வந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். அது ஹரி என்பவர் வந்து அவர் கூட்டுன்னு போய் வந்து பத்திரம் தான சப்மிட் பண்ணிட்டாரு. அதை நாங்கள் கூட்டுன்னு போயிட்டு நாங்களும் ரத்து பண்ணிட்டோம். ரத்து பண்ணிட்டோம்ல அந்த கேஸ் வந்து கோர்ட்டில் நடந்து கொண்டே இருக்கிறது வந்து அஹ், தாசில்தாரும் தாசில்தார் மூலியமாகவும் வருவாய்த்துறை மூலமாகவும் போலீஸும் வந்து கூட்டு வந்து அராஜகமாக வந்து அஹ், நிலத்தை வந்து அளக்கு வந்தாங்க. நாங்கள் வந்து நாங்கள் தடுத்தாவும் நீங்கள் வந்து உங்க கூட என்ன மூலியமா இது இருக்கு அது மாதிரி கேட்குறாங்க. நாங்கள் காமிச்சோம், அதுவும் அவங்க ஒத்துக்க மாட்றாங்க. எது சொன்னாலும் அவங்க வந்து கேட்கவே மாட்றாங்க. அது வந்து நாங்கள் வந்து தமிழர் முதல்வர் வந்து எங்களுக்கு வந்து சரியான நீதி வந்து வழங்குமாறு நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
பேப்பர் பூரா எல்லாம் நாங்கள் கொடுத்ததெல்லாம் இருக்குங்க.